வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஜோலார்பேட்டை சட்டமன்றத்திற்கு உட்பட்ட நேக்குந்தி ஊராட்சியில் கடந்த பல ஆண்டுகளாக ஊராட்சிக்கு சொந்தமான அரசு நடுநிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு இந்த பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. உயர்நிலைப் பள்ளிக்காக ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டிடமும் கட்டப்பட்டது. இந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை நூற்று அறுபத்தாறு மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். புதிய கட்டிடம் கட்டப்பட்டும் அடிப்படை வசதிகள் இல்லை என புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக புதிய கட்டிடத்திற்கு மின் வசதி இல்லாததால் மாணவ மாணவிகள் சிரமப்பட்டு வருவதாக தெரிவித்தனர்.
நான் அரசு உயர்நிலை பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் எங்கள் ஸ்கூலில் வந்து ரெண்டு போர் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு போர் போட்டும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. கரண்ட் வசதி இல்லை, த குடிநீர் வசதி இல்லை. பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வெளியே போகிறோம் பாத்ரூமுக்கு. குடிநீர் வசதி கூட ரோடு கிராஸ் பண்ணி போகிறோங்க. டிஃபன் கழுவுறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு எல்லாமே நாங்கள் வந்து ரோடு கிராஸ் பண்ணி தான் போகிறோம்.
சென்ற மாதம் பத்தாம் தேதி வந்து இந்த ஸ்கூல் திறப்பு நடந்துச்சு. ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்த மின் இணைப்பு வாங்கலை. வாங்காததுனால தண்ணி இல்லை, டாய்லெட்டுக்கு தண்ணி இல்லை. பசங்க வெளியே ரோடு கிராஸ் பண்ணிட்டு தான் போய் இது பண்ணுறாங்க. சமையல் கூட இல்லை. சமையல் கொடுத்து வேறு பள்ளியிலேருந்து ஒரு ஆயா மட்டும் கொண்டு வந்து செய்கிறோம். அந்த சமையலுக்கு உதவி பண்ணதை விட பள்ளி பசங்களை வச்சு தான் நாங்கள் சாப்ப சாப்பாடே செய்கிறோம். எந்த வசதியும் செஞ்சு செஞ்சு கொடுக்கல.
மின் இணைப்பு வழங்கவும் அடிப்படை வசதி செய்து தரக்கோரியும் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என இப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மின் இணைப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டு மாணவர்களின் கோரிக்கை நிறைவேறுமா என்பது மாணவர் மற்றும் பெற்றோர்களின் முக்கிய எதிர்பார்ப்பாக உள்ளது. Thanthi தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஸ்ரீனிவாசன்.